வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நெற்குப்பையில் ராவாத்தா எனும் மாசி மாத விழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்பகுதியில் பிறந்து திருமணம் முடிந்து சென்ற பெண்கள் பங்கெடுக்கும் சிறப்பு நிகழ்ச்சி இது. இத்தகைய திருவிழா பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை இப்போது பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சிக்கு உட்பட்ட நவனிக்களம் கிராமத்தில் செட்டி ஊரணி கரையில் அமைந்துள்ளது பொதுப்பிச்சி அம்மன் கோவில். பாரம்பரியம் மிக்க இந்த கோயிலுக்கு புனை பெயராக கிழவன் கிழவி கோவில் என்றும் நிலவுத்தாய் கோயில் என்றும் இப்பகுதி மக்கள் அழைத்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத தொடக்கத்தில் இங்குள்ள ஊரணியிலிருந்து மண் எடுத்து கிழவன் கிழவி ஆகிய இரு சிலைகள் செய்து ஐந்து நிலை நாடு என்று அழைக்கப்படும் அரளிப்பாறை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முருகன் கோவில் திருவிழாவில் வைத்து வழிபாடு செய்கின்றனர். நாள்தோறும் இங்கு வழிபாடு நடத்தப்படுகிறது. பத்தாம் நாள் திருவிழாவில் திருமணம் முடிந்து சென்ற பெண்கள் குழந்தை வர வேண்டி நேர்த்திக்கடன் செலுத்தி கும்மி அடித்து வழிபாடு நடத்துவது வழக்கமாகும். அதேபோல் இந்த ஆண்டு பத்தாம் நாள் திருவிழாவில் நள்ளிரவில் வண்ண வண்ண விளக்குகள் இடையே அலங்கரிக்கப்பட்ட கிழவன் கிழவி கோவில் முன்பாக பெண்கள் அனைவரும் ஒன்று கூடி பூக்கள், தேங்காய், பழங்களோடு மாவிளக்கு வைத்து கும்மி அடித்து வழிபாடு செய்தனர். குழந்தை வரம் வேண்டி குழந்தை பெற்றுக் கொண்டவர்கள் கரும்பால் குழந்தைகளுக்கு தொட்டில் கட்டி நேர்த்திக்கடன் செலுத்தியும் வழிபட்டனர். நடைபெற்ற விழாவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜி த்ரீ செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.